வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் கொண்டு வரப்படும் விடயங்கள் தொடர்பாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், குழந்தையை பிரசவித்து சில நாட்களேயான பெண் mannar வைத்தியசாலையில் உயிரிழப்பு, விசாரிக்க சென்ற dr arjuna கைது. இது தொடர்பில் தான் பார்க்க போறோம். mannar முருங்கன் பிரதேசத்தில் உள்ள தம்பனி என்ற கிராமத்து பெண் திருமதி சிந்துஜா தனது முதலாவது பிரசவத்தை mannar பொது மாவட்ட வைத்தியசாலையில் பலத்த போராட்டத்தின் பின்னர் சிசேரியன் சத்திர சிகிச்சை மூலம் குழந்தையினை பெற்றுக்கொண்டார். திருமதி சிந்துஜா பட்டப்படிப்பினை மேற்கொண்டு முடிக்கும் தருவாயில் உள்ள வேளையில் தனது எதிர்கால கனவுகளுடன் தாயாகும் பாக்கியம் பெற்றிருந்தார். வைத்தியசாலையிலிருந்து தாயும் குழந்தையும் சுகமாக வெளியேறி தங்களது வீட்டில் தனது தாயாரின் அரவணைப்பில் இருந்த நிலையில் ஐந்தாவது நாள் மட்டில் அசாதாரணமாக பெண்ணுறுப்பின் வழியில் இரத்தம் கசிவதை அவதானித்துள்ளார். மாலை நேரம் நெருங்கும் போது கூடுதலான இரத்தம் வெளியேற தொடங்கிய நிலையில் தாயாரினதும் மற்றும் உறவினர்களினதும் வற்புறுத்தலின் முடிவில் 1990 ஆம்புலன்ஸ் வண்டியை வரவழைத்து பிரதேச வைத்தியசாலை முருங்கனிற்கு கொண்டு சென்று அங்கு காலதாமதமின்றி mannar மாவட்ட வைத்தியசாலைக்கு அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டார். தாயார் மிகவும் நம்பிக்கையுடன் mannar மாவட்ட வைத்தியசாலைக்கு இரவு 2 மணி அளவில் கொண்டு சென்று தனது மகளை விடுதி இலக்கம் 6 அனுமதித்தார். அங்கு கடமையில் இருந்த தாதிகள் கொண்டு வரப்பட்ட நோயாளியை குளியலறைக்கு சென்று ரத்தம் தோய்ந்திருந்த உடுப்புகளை கழுவி வரும்படி பணித்துள்ளனர். அதன்படி கழுவி விட்டு வந்த நோயாளியை கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு ஏதோ ஒரு கருவியை கையில் பொருத்திவிட்டு தங்களது ஓய்வு அறைக்கு சென்று விட்டனரா. தனது மகளிற்கு ஏதாவது பரிகாரம் நடக்கும், வைத்தியர் வருவார் என ஏக்கத்துடன் இருந்த தாய் பொறுக்க முடியாது தாதியர்களின் ஓய்வு அறைக்கு சென்று பார்த்துள்ளார். அங்கு தாதியர்கள் கைத்தொலைபேசியை வைத்து நோண்டி கொண்டிருந்ததை அவதானித்தார். தாயால் பொறுத்து கொள்ள முடியாது மகளின் நிலையை பாருங்கள் என்று அழுத போது தாதியர்கள் அதட்டலான குரலில் கையில் கருவி பொருத்தியுள்ளோம், நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் என்று தாயாரை விரட்டியுள்ளனர். கையில் பொருத்திய கருவியை கை தொலைபேசியில் பார்த்தால் மட்டும் போதுமா, மகளின் உடம்பிலிருந்து வெளியேறும் ரத்தத்தை பார்க்க முடியுமா என்று தாயார் தனக்கு தானே கூறிக்கொண்டு வந்து மீண்டும் மகளின் கட்டிலருகில் வந்து கடவுளை வேண்டிக் கொண்டு கையில் மகளின் சிறு குழந்தையையும் வைத்து கொண்டு காலை வரையும் இருந்ததாகவும் தாயார் கூறுகிறார்.
காலை 7 மணி அளவில் புதிய தாதியர்கள் கடமைக்கு வந்ததும் மீண்டும் தாதியர்களிடம் அணுகி தனது மகளின் பரிதாப நிலையை சொல்லி அழுதுள்ளார். நிலைமையினை உணர்ந்த புதிய தாதியர்கள் மீண்டும் மகளை இரத்தத்தினை போய் கழுவிவிட்டு வரும்படி கூறியுள்ளார்கள். தாயார் மிகவும் கஷ்டப்பட்டு கைத்தாங்களாக மகளை கூட்டிக் கொண்டு சென்று கழுவிவிட்டு மீண்டும் கட்டிலடிக்கு வரும் வழியில் மகள் தலை சுற்றுவதாக கூறி திடீரென கீழே விழுந்து விட்டார். இந்நிலையில் தாயார் போட்ட கூக்குரலில் எல்லோரும் ஓடி வந்து கீழே கிடந்த மகளை தூக்கி கட்டிலில் வளர்த்தினார்கள். பின்பு ஏதோ ஏதோவெல்லாம் செய்தார்கள். காலை 7:30 மணியளவில் 3 வைத்தியர்கள் அவசர அவசரமாக வந்து மயக்க நிலையில் இருந்த மகளை தள்ளுவண்டிக்கு மாற்றி வைத்து தள்ளுவண்டியை தள்ளி கொண்டு சிகிச்சை அறைக்கு கொண்டு சென்றனர். தாயார் மகளின் கை குழந்தையுடன் காவல் இருந்ததாகவும் 11 மணியளவில் ஒரு வைத்தியர் வந்து தாயாரை பார்த்து பெரிய ஐயா கதைக்கு வரும்படி அழைத்து சென்றுள்ளார். அங்கு பெரிய ஐயா தாயாரிடம் என்ன கூறினார் என்றால், அம்மா, உங்கள் மகளிற்கு நிறைய ரத்தம் போய்விட்டது, இப்போது மூச்சு விட முடியாது கஷ்டப்படுகிறார். நாங்கள் குழாய் போட்டு சுவாசிக்க காற்று கொடுக்கிறோம், இனி அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்ற போகிறோம் என்றாராம். அதற்கு தாயார், நாங்கள் நடு சாமத்தில் இங்கு கொண்டு வந்தோம், மகள் மயங்கி விழும் வரை ஏன் ஐயா நீங்கள் ஒருத்தரும் வந்து பார்க்கவில்லை என்று கூறி அழுததாகவும் தாயார் கூறுகிறார். அவ்வேளையில் அங்கு வந்த இன்னும் ஒரு டாக்டர் ஏதோ இங்கிலீஷில் பெரிய டாக்டருடன் கதைத்த முறையை அவதானித்த போது ஏதோ விபரீதமாக மாறுவதை தான் உணர்ந்ததாக தாயார் கூறியுள்ளார். அவ்விடத்தை விட்டு உடனே டாக்டர்மார் உள்ளே சென்று விட்டனராம். ஏறத்தாழ அரை மணத்தியாலம் கழித்து பெரிய டாக்டர் மீண்டும் வந்து தாயாரிடம், உங்கள் மகளை போய் பாருங்கள், நாங்கள் என்ன செய்ய முடியும் என்றாராம். தாயார் மிகவும் ஆத்திரப்பட்டு, அடப்பாவிகளா, எல்லோரும் சேர்ந்து எனது மகளை கொன்று விட்டீர்களா என்று அழ மட்டுமே செய்யக்கூடியதாக இருந்ததாம். தன் மகளின் உயிர் மீண்டும் வருமா? சிறு கை குழந்தையின் நிலைமை என்ன? அதற்கு என்ன பதில்? பணிப்பாளர் வந்து கூறுகிறார், தாய் இறந்ததற்கு காரணம் தெரியாதாம், பிண பரிசோதனை செய்துவிட்டு தான் கண்டுபிடிக்க முடியுமா? இது என்ன கதை? எங்களுக்கே தெரியும். ரத்தம் வெளியேறுவதை எப்படி நிற்பாட்டுவது என்று தெரிந்தால் நாங்கள் ஏன் இங்கு கொண்டு வர வேண்டும்? இரத்தம் ஓடுவதை நிற்பாட்ட அதை கண்டுபிடிக்க பிண பரிசோதனை செய்துதான் கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் வைத்தியசாலையை சுடலையாக மாற்றுங்கள். பிண பரிசோதனை செய்பவர் உடல் பாகங்கள் வெட்டியெடுத்து கொழும்புக்கு அனுப்புவார். அதற்கான பதில்கள் கொழும்பிலிருந்து கடைசி வரை வராது. வரும் வரும் என்று கடைசி வரை கூறி எங்களை இப்படி ஏமாற்றி கொண்டிருக்க அலுத்து போய் நாங்களாகவே விலகிச் செல்வதற்கு செய்யும் தந்திர வேலைகளை தான் என அறியாமல் போவதற்கு mannar காட்டில் வாழும் நரி கூட்டமோ அல்லது கழுதை கூட்டமோ அல்ல நாங்கள் என தெரிவித்துள்ளனர். இவ்விடயம் தொடர்பாக கடந்த 4 நாட்களாக பல்வேறுபட்டவர்களிடம் ஆலோசனை நடாத்தப்பட்டிருந்தது. அதன் தொகுப்பை பார்த்தோமானால், முதலாவதாக வைத்தியசாலையிலிருந்து பிரசவத்தின் பின் தாய் வீடு திரும்பியதால் உடனடியாகவும் மேலும் 5 தடவைகள் அடுத்து வரும் 10 நாட்களுக்குள் பிரதேச குடும்ப நலமாது கள விஜயம் செய்து தாயினதும் சிசுவினதும் சுகாதார நிலைமைகளை அவதானித்து அப்பகுதிக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரிக்கு அறிக்கையிடல் வேண்டும் என கடமை அறிவுறுத்தல் பட்டியல் உள்ளது என்று சொல்லப்படுகிறது. இது நடைமுறைப்படுத்தப்பட்டதா? இரண்டாவதாக, சிசேரியன் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட தாய் இரத்தப்போக்கு ஏற்பட்டு வைத்தியசாலை விடுதியில் அனுமதிக்கப்பட்டார். விடுதியில் அனுமதிக்கப்படும் நோயாளரை உடனடியாக கவனித்து அது பற்றி கடமை வைத்தியருக்கு அறிவிக்க வேண்டிய கடமை பொறுப்பினை தாதியர்கள் மேற்கொண்டனரா? மூன்றாவதாக, புதிதாக விடுதிகளுக்கு அனுமதிக்கப்படும் நோயாளர்களை 15 நிமிடங்களுக்கு வைத்தியர் பார்வையிடல் வேண்டுமென்ற கடமை பட்டியல் உள்ள போதும் ஏன் வைத்தியர் இரவு 2 மணிக்கு வந்து நோயாளரை பார்வையிடாது காலை 7:30 மணிக்கு வந்தார்? நான்காவதாக, விடுதி 6ற்குரிய இரவு கடமைக்குரிய வைத்தியர் அன்றைய தினம் கடமைக்கு வந்திருந்தாரா? அவர் இரவு வைத்தியசாலையில் தங்கியிருந்தாரா? இறுதியாக, சிசேரியன் சத்திர சிகிச்சைக்குட்பட்ட நோயாளி இரத்தப்பெருக்கு காரணமாக விடுதிக்கு வந்தபோது தாதியர்கள் நடந்து கொண்ட கடமை பொறுப்பு நடவடிக்கைகள் ஏற்புடையதா? மேற்படி இளம் குடும்ப பெண் வைத்தியசாலையில் வைத்து மனித படுகொலைக்குட்படுத்தப்பட்டதுக்கு சமூகம் எடுக்கும் நடவடிக்கைகள் தான் என்ன? இச்சம்பவத்தில் வைத்தியசாலை சமூகம் நடந்து கொண்டுள்ள முறைமை வைத்தியசாலை முறைமைக்கு உட்பட்டதா? இதுதான் இலங்கை மாவட்ட வைத்தியசாலைகளின் சாதாரண நடைமுறைகளா? இவை பொதுமக்களுக்கு தெரியாதா? நோயாளிகளுடனான தொடர்பாடல்களில் அரச வைத்தியசாலைகளின் பொதுவான நடைமுறைகள் தான் என்ன? சாதாரண மக்கள் தொடக்கம் மத பெரியார்களை, கற்றோரை, இளம் குடும்ப தலைவர்களை, எதிர்காலத்தில் தாயாக காத்திருக்கும் இளம் பெண்களை நீங்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறீர்கள்? நேற்று சிந்துஜா, நாளை யாரோ? அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் குழந்தை பிரசவித்து சில நாட்களேயான பெண் mannar வைத்தியசாலையில் உயிரிழந்தது தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற மக்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்படும் இன்னொரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.